பணம் கொடுக்காம திமுக வந்துருச்சா? ஒரு ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தாங்களா இல்லையா? அதிமுக 300 ரூபா கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் போது இந்த ஜனநாயகம் தேர்தல் மாறப்பட்டதா? இது தேர்தல் சிஸ்டமே கட்டு போயிருக்கு. ஜனநாயகத்தில் தமிழக தேர்தல் ஆணையம் ஆகட்டும், இந்திய அளவில் தேர்தல் ஆணையம் கேலி சித்திரமாக. அடுத்துக்காட்டு ஈரோடு எலெக்ஷன், ஒரு கூடாரம் போட்ட எலெக்ஷன் யாராவது பார்த்திருக்கோமா?
இல்ல, இப்போ 18ல இருந்து 24% இப்போ தமிழ்நாட்டுல வரும் அப்படின்றத நீங்க சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ அப்படி தொகுதிகள் வர வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள்.
தொகுதிகள் கட்டாயம் வரும். 5 தொகுதி சாதகமா இருக்கு. அதுல வந்து பிஜேபி கூட்டணி வந்து 2ல கன்ஃபார்ம் வெற்றி பெறும், அதுல எந்த மாற்றம் கிடையாது. இந்த தேர்தலில் அதிமுக பட்டு அடி வாங்கும். சோ அதிமுக பாஜக சேர்ந்தா 40 தொகுதி வீழ்த்திருக்கலாம்.
இப்போ அது பிரிதல் அப்படின்றது நீங்க சொல்லும்போது அதுல அதிமுக பெரிய அடி வாங்கும், சரிவு சந்திக்கணும் அதிமுக மென்ஷன் பண்றீங்க. அப்ப பிரிவு அதிமுகவுக்கு அடியை கொடுக்குதுன்னா பாஜகவுக்கு இங்க அடியை தானே கொடுக்கணும்.
அது எப்போ ஜெயலலிதா அவர்கள் மறைந்து விட்டாரோ, எப்போது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாம் பிளவு ஏற்பட்டதோ அப்போதே அடைந்து விட்டது. அதை அணைத்து விட்டது பாஜக. முழுமையாக அணைக்க போகிறது 2024. தருமபுரியில அன்புமணியுடைய ஒய்ஃப் ஜெயிக்கிறதுக்கு முனுசாமி பெரும் ஆதரவு பண்ணியிருக்காரு. நான் குற்றச்சாட்டா வைக்கிறேன். நான் எனக்கு தெரியும், டேட்டாஸ் தெரியும். அந்த அளவுக்கு ஓட்டு வந்து மிகப்பெரிய சரிஞ்சிருக்கு.
இல்ல, நீங்க சொல்றது அவர் அதிமுகவுக்கு துரோகம் பண்றாருன்ற மாதிரி இருக்கு.
100% பண்றாரு. சரி, திருடன் சொன்னாரு, எழுதி கொடுத்தா அப்படியே சொல்ல, எழுதி கொடுத்தா அப்படியே நியூஸ்ல போட்டாங்க. அது என்ன, அது சொன்ன அர்த்தம் முழுசா புரிச்சா புரியல. சோ இப்படி புரிந்து கொள்ளாம இருக்கிற ஒரு ஆட்சி, செயலில்லாத ஆட்சி, சிந்தனை இல்லாத ஆட்சி, ஒரு பூஜ்ய ஆட்சி திமுக ஆட்சி. விஜய் அவர்கள் முதலமைச்சராக கேண்டிடேட் ஆகிறதுக்கு விருப்பம் கிடையாது. ஒரு 100 சீட்டை ஜெயிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக சீமானும் விஜயும் ஒண்ணு சேர்ந்தா எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ண போறாங்க 2026. அதை நோக்கிய பயணமாக அமையும். நிச்சயமாக 15% ஓட்டை இன்னைக்கு இருக்க சொல்ல பிரிப்பாங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவரும் IPDS அமைப்பினுடைய நிறுவனருமான திரு திருநாவுக்கரசு அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
அன்பு தோழர் வணக்கம். அன்பு நல்லா இருக்கும் தோழர்.
இப்போ முதலாவதாக இங்கே பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரி வந்து அங்கே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் பேசுபொருளாக இருக்கு. ஒரு பக்கம் 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடக்கும்போது அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான, ஏன்னா அது அங்கே மேற்குவங்கமும் நடக்குது. ஸோ விவேகானந்தர் தொடர்புடையவர், ஸோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்க்காக இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. ஸோ இதில் உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
நடுநடையா சொல்லணும்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதி மோடி அவர்கள். அதோடு அரசியலும் இருக்கிறது.
அதில் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் நடக்கிற 6 தொகுதிகள் பாராளுமன்ற தொகுதியில் அங்கே வந்து ராமகிருஷ்ணருடைய விவேகானந்தருடைய ஃபாலோயிஸ் வந்து அதிகம், அதிக படித்தவர்கள் இருக்கக்கூடிய இந்த 6 தொகுதியும் இருப்பதனால அந்த அப்படி ஒரு பொருட்படுத்தலாம். அந்த 6 தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாலோயிஸ் அதிகமாக இருப்பதனால மம்தா அவர்கள் புலம்புவதற்கு காரணமும் அந்த இந்திய கூட்டணி அழுவதற்கான காரணம் என்னன்னா அந்த ஓட்டுகளை பறித்து விடுவார்களோ நோக்கத்துக்கு காரணம் தான் அந்த கதறாங்க, அழுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் இதில் அடங்குது. ஆனால் இதில் வந்து ஆன்மீகமும் அடங்குது. ஏன்னா அதை சூரியனை வழிபடுகிற விதமெல்லாம் பார்க்குற போது சில ஆன்மீக சம்மந்தப்பட்டும் இருக்கிறது, அரசு சம்மந்தப்பட்டும் இருக்கிறதாக பார்வையில் பார்க்கப்படுது.
அப்போ ஆனால் அதில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது தவறு தானே. இப்போ அதில் எலெக்ஷன் கமிஷன் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட ஐஎன்டிஏ கட்சிகள் இருக்கலாம், இங்கே திமுக எல்லாருமே வந்து ஒரு புகார் வைப்பது அப்படிங்கிறது
சரி, அப்படி சொல்ல போனீங்கன்னா நீங்க தமிழகத்துல வந்து ஒரு ஓட்டுக்கு 500 ரூபா திமுக கொடுத்து என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? 250 ரூபா வந்து திமுக அதிமுக கொடுத்தாங்க. என்ன 250 ரூபாயும் 300 ரூபாயும் ஒரு ஓட்டு கொடுத்தாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அப்படின்னு அந்த 40 தொகுதியும் வந்து மூடி இருக்க வேண்டியதானே. ஸோ இது வந்து அப்படி நீங்க பார்த்தா அப்படி நான் பேச வேண்டியதா இருக்கும். ஸோ இது வந்து சகஜம். அவங்களுக்கு பாதிப்பு வருதுன்னா உடனே எதுவும் சொல்ல முடியாது. இது அரசியல் காலகட்டத்தில்
இல்லை, ஏன்னா நீ இப்படியும் பொருட்படுத்தலாம்னு நீங்க அங்க இருக்கிற ஒரு சில தொகுதிகளை மென்ஷன் பண்ணி இப்போ நீங்க சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ அதனால அப்போ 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 அது நிதர்சனம் தானே அப்படின்ற மாதிரி அதனால கேட்கிறேன்.
இல்லை எல்லாமே இருக்குதான் செய்யும், கடந்து போய் தான் ஆகணும். இவங்க மட்டும் என்ன இதா பண்றாங்களா? பணம் கொடுக்காம திமுக வந்துருச்சா? ஒரு ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தாங்களா இல்லையா? அதிமுக 300 ரூபா கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் போது இந்த ஜனநாயகம் தேர்தல் மாறப்பட்டதா? இது தேர்தல் சிஸ்டமே கட்டு போயிருக்கு. ஜனநாயகத்தில் தமிழக தேர்தல் ஆணையம் ஆகட்டும், இந்திய அளவில் தேர்தல் ஆணையம் கேலி சித்திரமாக. அடுத்துக்காட்டு ஈரோடு எலெக்ஷன், ஒரு கூடாரம் போட்ட எலெக்ஷன் யாராவது பார்த்திருக்கோமா? டென்ட் அடிக்கிற எலெக்ஷன் பார்த்திருக்கோமா? சினிமா காட்டுற எலெக்ஷன் பார்த்திருக்கோமா? கேவலப்படுத்துறார்கள் ஜனநாயகத்தையும் ஜனநாயகத்துடைய நம்பிக்கையான பத்திரிகையும் அனைத்துமே தன் பக்கம் ஈர்த்து கொண்டு கேவலமான ஒரு ஆட்சி இருக்கு திமுக ஆட்சி. அப்படி இருக்கிற போது அவர்கள் மம்தா அவர்கள் கதறுவதற்கு காரணம் 6 பாராளுமன்ற தொகுதிகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியாக இருப்பதனால் படித்தவர்கள் வாக்களிக்கக்கூடிய தொகுதி அது. அப்படின்ற போது இந்த ஒரு சென்டிமெண்டலா ஓட்டு விழுந்துருமான்ற ஒரு பயத்தால் தான் அவங்க இது பண்றாங்க. சோ அது வந்து இவர் வந்து தேர்தல் முடிகிறது ஒவ்வொரு முறையும் வந்து அந்த கடைசி நேரத்துல வந்து முன்ன முறை வடக்கு போயிருக்கார், இந்த முறை தெற்கு வந்திருக்கார். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தெரிகிறப்போ இந்த முறை தெற்கை வாழ்வதற்காக தென்னாட்டுக்கு வந்திருக்காருன்னு பார்வையில பாட்டு போக வேண்டியதான். வேற என்ன சொல்ல முடியும்? இப்ப தமிழகத்தையும் சவுத் இன்னைக்கு அப்படி சொல்ல போனா ஆந்திராவுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்டிஏ கூட்டணி வலுவா வெற்றி பெறுது. சோ தெலுங்கானாவுல 10 சீட்டு வருது. சோ ரெண்டாவது இடத்துல காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் போட்டியா இருக்கு. அதுல முதல் இடத்துல வந்து தெலுங்கானாவுல வந்து பிஜேபி இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது, கேரளாவில் திருச்சூர் கன்ஃபார்ம் வெற்றி, 3 தொகுதி ரீடிங் இருக்குது. கேரளாவில் வரவே முடியாது. அங்க வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் சொல்ற இடத்துல அந்த இடத்துல ஒரு ரீடிங் வந்து நல்ல பிரகாசமா இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து தாமரை 18ல இருந்து 24% ஓட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது கூட்டணி. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த சவுத் இந்தியால வந்து அவங்க ஆதிக்க செலுத்திட்டாங்க. அதனால வந்து 2026 தமிழகத்தை மிக முக்கியத்துவமாக பார்ப்பாங்க.
இல்லை, இப்போ 18லேருந்து 24% இப்போ தமிழ்நாட்டில் வரும் அப்படின்றத நீங்கள் சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ அப்படி தொகுதிகள் வர வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் இருக்கு.
தொகுதிகள் கட்டாயம் வரும். 5 தொகுதி சாதகமா இருக்கு. அதுல வந்து பிஜேபி கூட்டணி வந்து 2ல கன்ஃபார்ம் வெற்றி பெறும், அதுல எந்த மாற்றம் கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது ஏன்னு சொன்னா அண்ணாமலை முகத்திற்கும் மோடியோட முகத்திற்கும் விடப்பட்ட ஓட்டாக இருக்கிறது. திமுக இருக்கக்கூடிய நபர்கள் பாஜக ஓட்டு போட்டிருக்காங்க, அதிமுக இருக்கக்கூடிய பெரும்பாலான ஓட்டுகள் பாஜகவுக்கு வந்திருக்கிறது.
ம்
சோ இந்த தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய கேள்விக்குறியாக வரும். இந்த இன்னும் 2-3 நாள் இருக்கு பாருங்க.
ம் ம்
இந்த தேர்தலில் அதிமுக பட்டு அடி வாங்கும். சோ அதிமுக பாஜக சேர்ந்தா 40 தொகுதி வீழ்த்திருக்கலாம். இந்த ரிசல்ட் மூலமா பாருங்க, யோசிக்க வேண்டியதுன்னா அதிமுக திமுக கூட்டணி கணக்கு அந்த ஓட்டு வாங்குறத பாத்தீங்கன்னா 40 தொகுதி வெற்றி பெற்றிருக்கலாம். சோ இந்த பிரிவு திமுகவுக்கு பிளஸ் அமைஞ்சு இதனால் திமுக ஆட்சியாலோ திராவிட மாடல் ஆட்சினாலேயோ திரு ஸ்டாலினுடைய ஆட்சினாலோ தன் குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தினுடைய ஆட்சினாலோ நன்மையாலோ நேர்மையாலோ கைவிட்டு பெறாத்தனாலேயோ கலெக்ஷன் கமிஷன் இல்லாதனாலேயோ வரல. சோ இது கலெக்ஷன் கரப்ஷன் நான் சொல்றது அத்தனையும் இருக்கிற ஆட்சி, மக்களுக்கு ஆட்சி, அவங்களுக்கான ஆட்சி இருந்த போதும் இந்த கூட்டாண்மை இல்லாதனால் வெற்றி பெற்றது திராவிட கழகமா வெற்றி பெறும் ஒழிய அதனால வந்து இவங்களுடைய நேர்மைக்காகவும் நல்லாட்சிக்காகவும் கிடையாது. இவர்கள் செய்த தவறுகள் செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த பிரித்த சூழ்ச்சி வந்து காரணத்தில் தான் திமுக வெற்றி பெறுது.
இப்போ அது பிரிதல் அப்படின்றது நீங்க சொல்லும்போது அதுல அதிமுக பெரிய அடி வாங்கும், சரிவை சந்திக்கணும் அதிமுக மென்ஷன் பண்றீங்க. அப்ப பிரிவு அதிமுகவுக்கு அடியை கொடுக்குதுன்னா பாஜகவுக்கு இங்க அடியை தானே கொடுக்கணும். பிரதான கட்சி அதிமுகவுக்கே அடினா பாஜகவுக்கு அடி தானே.
பாஜகவுக்கு இல்ல, அப்படி நீங்க பார்க்க வேண்டாம். அப்படி நீங்க இல்ல, நான் எப்படி பாக்குறேன்னா 2026 ஒரு பேசான தேர்தலை நான் பாக்குறேன். இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து பாஜக ஒரு அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கி தான் நான் பாக்குறேன். எப்பவுமே பாஜக நோட்டாவுக்கு நிகரான கட்சி, நோட்டா கட்சி அப்படின்னு சொல்லுகிற போது நோட்டாவை தாண்டிய கட்சி மக்கள் மத்தியில இந்த திராவிட மாடல் தென்னிந்தியாவில தாமரையே மலராது பாலைவனத்துல மலராது சொல்லக்கூடிய திராவிட கட்டமைப்பை சரிகின்ற தேர்தலா நான் பாக்குறேன். ஏன்னா இந்த இடத்துல தென்னாட்டுல தமிழ்நாட்டுல தாமரை இன்றைக்கு இத்தனை சதவீத வாக்குகள் வாங்குறது இந்த தேர்தல் தான் விஸ்வ பார்க்க முடியும்.
ம்
ஏன்னா யாரும் எதிர்பாராத அளவுக்கு பர்சன்டேஜ் வாங்கும். சோ அதனால என்னன்னா இது 2026க்கு தமிழகத்தை ஆளுவதற்கான ஒரு பேஸ் அமையும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஓகே, இப்போ இதில் வந்து இப்போ அதிமுகவுக்கு ஒரு பக்கம் சரிவு வரும் அப்படின்னா அப்போ அந்த வாக்குகள் மேஜரா பாஜகவுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் சொல்ற இந்த ஜெயலலிதா அவர்கள் ஒரு சிறந்த இந்துத்துவவாதி, இந்த மாதிரியான பேச்சுக்கள் இன்னும் வாக்குகளை இந்த பக்கம் திருப்புறதுக்கான வேலையா தான் பாக்குறீங்களா இப்போ?
இல்ல, அது அண்ணாமலை சொன்னது 100% உண்மை. சிலதுக்காக ஜெயக்குமார் அவர்களோ முனிசாமி அவர்களோ அரசியல் பண்றாங்க, அரசியல் பேசுறாங்க. பிராக்டிக்கலா பேசினா அண்ணாமலை இல்லாததற்கு முன்பு ஜெயலலிதா அவர்கள் திராவிட ஆண்டபோது பெரிய தமிழ்நாட்டுக்கு பெரிய பிரச்சனை உருவாச்சு. அது நீங்களும் ஒரு நினைவூட்டி பாருங்க. கோழி இருக்கக்கூடாது, ஆடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்து மதத்திற்கும் பிராமணத்தினுடைய பெண்ணா இருப்பதனால இந்துத்துவாக்கு முக்கியம் கொடுவாங்க. கடவுளை கும்பிடக்கூடியவங்க அவங்க வீட்டுல இருந்து வயஸ்கர் வரப்ப கும்பிட்டுட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு இறையாண்மையில் பக்தி கொண்டவங்க, அங்க கடவுள் பக்தி கொண்டவங்க. ஏன் வேட்பாளரே போட்டானா ஜாதகம் பார்த்து தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு ஆன்மீகத்திலும் உடன்பாடு கொண்டவங்க. அரசியல் செய்வதற்காக இவர்கள் பேசுறாங்க, அதுக்குள்ள நான் வரல. ஆனால் நிச்சயமாக மதத்தினுடைய தலைவராக அந்த திராவிட காலத்தில் பார்ப்பனர்களுக்கும் திராவிடத்துக்கான போட்டி என்று அன்றைக்கு ஜெயலலிதாவும் கலைஞர் இருந்த போது பேசப்பட்டது இல்லையா? அப்படி இருக்கிற போது இன்றைக்கு அது பாஜக வளர்ந்து வருவதனால், அந்த வாக்குகளை பெறுவதனால் இன்றைக்கு இருக்கிற அந்த அதிமுகவுக்கு தயக்கம் ஏற்படுகிறது, திமுகவுக்கு பயம் ஏற்படுகிறது. ஏன் என்று சொல்கிற போது இவர்கள் வாக்குகளை அவர்கள் கூட்டிக் கொண்டே போகிறார்களே என்ற ஒரு காரணத்திற்காக பயம் ஏற்படுகிறது. அதை தான் அந்த அம்மா வந்து இந்துத்துவாவான கட்சி தான், இந்து மதத்தை ஃபாலோ பண்ண கட்சி தான் அப்படின்னா ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்னு சொன்னது யாரு? பாஜக சொல்லல, பாஜக சொல்லுச்சு. இன்னைக்கு கூட்டணியில அப்ப இருந்தாங்களா? கிடையாதுல்ல. ஆகவே அந்த அம்மையா அவர்கள் இந்துக்கும் இந்து மக்களுக்கும் சரி மதவா, அதாவது மக்களுக்கான சட்டத்தை கொண்டு வந்தால எத்தனை சட்டம் கொண்டு வந்தாங்க அந்த அம்மா?
இல்ல, நீங்க அப்படி சொன்னாலும் அது ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அதை பார்க்கணும். ஏன்னா அவர் இங்க வந்து ஒரு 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 திராவிட கட்சியினுடைய முக்கியமான தலைவராக இருந்திருக்கிறார், திராவிட கொள்கைகளை தூக்கி பிடிச்சவராக இருந்திருக்கிறார். அப்ப அந்த இடத்துல எப்படி ஒரு இங்க திராவிடமும் இந்துத்துவமும் ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்ற போது, அப்போ ஒரு திராவிட கட்சி திராவிட கொள்கைகளை தூக்கி பிடிச்சு அதன்படியே வழி நடந்த ஒருத்தர் எப்படி இந்துத்துவவாதியா இருக்க முடியும்? நீங்க சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் அது ஆன்மீகவாதின்ற கணக்குல வராதா? அப்போ
அப்படி சொல்ல போனா எம்ஆர்கே இது சேகர் பாபு வந்து எதுக்கு பொட்டு வச்சுட்டு கொண்டு போறாரு? எதுக்கு காவி வச்சு கட்டு போறாரு? எதுக்கு இருக்கிறவங்க எல்லாம் பிள்ளையார் திமுகவுடைய அமைச்சர் வீட்டுல எதுக்கு பிள்ளையார் சிலை வச்சிருக்காங்க?
ஏன்னா இங்க திராவிடமும் ஆன்மீகமும் கலந்திருக்கு.
எதுக்கு தமிழகத்துடைய முதலமைச்சருடைய துணைவியார் அவர்கள் திருப்பதிக்கு போறாங்க அப்படின்னா
எஸ், திராவிடமும் ஆன்மீகமும் கலந்திருக்கு. ஆனா அதுல ஹிந்துத்துவம்ன்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் ப்ரொஜெக்ஷன் வரல அப்படின்றது.
ஆன்மீகம் மட்டும்தான் கலந்திருக்கு, திராவிடம் உதடல் இருக்கிறது. திமுகவும் அதிமுகவும் திராவிடம் என்பதை தன் தேவைக்காக சொல்லி முன்னோர்கள் சொல்லிவிட்டார் என்ற காரணத்திற்காக இந்த மண்ணில் விதையை விஷம்போல் வீசிக் கொண்டிருக்காங்க ஒழிய திராவிடம் என்பது வாய் அளவில் உதடல் இருக்கிறத ஒழிய செயலளவில் கிடையாது. இளைஞர்கள், பெண்கள், அனைத்து தரமான மக்களுக்கும் திராவிடம் திராவிட மாடல் என்றால் நிறைய பேருக்கு தெரியல. நான் ஆய்வு பண்ண போது கேட்டா திராவிடம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியல. ஆகவே இவர்கள் வந்து அதை பற்றிய புரிதல் இன்றைக்கு இளைய சமுதாயம் தவறிவிட்டது. சோ திராவிடம் என்பது மண்ணையும் புவியியலையும் எதை பற்றி குறிக்கிறது அப்படின்னா நிறம் மட்டும் சொல்றான். நிறத்தை எங்க குறிக்க அப்படின்னா இந்தியாவில இருக்கிறவன் சவுத்துல இருக்கிறவன் கருப்பும் வெள்ளையும் ஏதாவது பிரியப்பட்டிருக்கா? சோ கிடையாது. சோ மக்களுக்கு அறியாமையை இந்த ஊட்டியவர்கள் திராவிட இயக்கங்கள், இந்த பெரியார் அண்ணா இந்த சொல்லிட்டு, பட் ஆனா அந்த களத்துல இல்ல. சோ மாறிடுச்சு, மறந்துடுச்சு. அதனால் தாமரை இந்த தேர்தலில் மலர்ந்திருக்கு. நிச்சயமாக வர்ற பாராளுமன்ற தேர்தலில் மறுபடியும் அழுத்தமா சொல்றது 18ல இருந்து 24% நெருங்குற ஒரு கூட்டணி கட்சியா ஒரு மிகப்பெரிய பேஸ் வந்து பாஜக அமையும்.
இது சொல்ற அண்ணாமலை அவர்கள் ரீசெண்டா அதிமுக மென்ஷன் பண்ணி சொல்லும் பொழுது ஒரு அணைய போற விளக்காக தான் அவங்க இருக்கிறாங்க, அதனாலதான் ரொம்ப பிரகாசமா பேசுற மாதிரிலாம் இந்த மாதிரி ஒரு பெருசா பேசிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஒரு அணைய போற விளக்கு ஜூன் 4க்கு அப்புறம் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதிமுகன்ற ஒரு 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 பெரிய கட்சி அப்படி ஒரு நிலைமையில தான் இருக்கிறத பாக்குறீங்க.
அது எப்போ ஜெயலலிதா அவர்கள் மறைந்து விட்டாரோ, எப்போது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாம் பிளவு ஏற்பட்டதோ அப்போதே அணைந்து விட்டது. அதை அணைத்து விட்டது பாஜக. முழுமையாக அணைக்க போகிறது 2024. சோ இந்த 2000 சட்டமன்ற தேர்தல் போவதற்குள்ள அதிமுக சின்ன அப்புறமா உடையும்.
அப்ப அதிமுக பாஜக தான் அணைத்து விட்டது அப்படின்னு இப்ப நீங்க சொல்றீங்க, அப்படிதான் உண்மை.
பாஜக பிடியில் சேர்ந்ததனால் அணைந்து விட்டது.
அப்படி பாத்துங்க. எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களும் தன்னை தண்டவாளத்தை தலை வைத்துக் கொண்டு தன்னுடைய சுயநலத்திற்காக என்னைக்கோ முடிவெடுக்கப்பட்டாங்க, போயிட்டாங்க. அதனுடைய விளைவு வருங்காலத்தில் அமையும். தமிழகத்தில் திமுக பாஜக நேரடி போட்டியாக தான் களம். எடப்பாடிக்கோ ஸ்டாலின் அவர்களுக்கோ போட்டியாக இருக்காது. எப்போது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி அவர்கள் பிரைம் மினிஸ்டருடைய பக்கத்துல நின்று அடுத்த நாள் போனாங்களோ இதுக்கு மேல பாஜக வெற்றி செய்ய போகுது. இதுல இருந்து தப்பிக்குமா திமுக அதிமுக? ஏன்னா விஜயபாஸ்கரோட கேஸ் ரெடியா இருக்கு, எஸ்பி வேலுமணி மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. சோ சிபிஐல ஏற்கனவே பல வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. துறவுனாங்கன்னா அத்தனை பேரும் அடுத்த நிமிஷம் வந்து ஓடிடுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு கொள்கையும் கோட்பாடும் அதிமுக கிடையாது. சின்னம்மான்னு சொன்னாங்க, அம்மா நீங்க தான் என் கட்சியை காப்பாத்தணும், நீங்க தான் வேறு உயிருன்னாங்க. அடுத்த நாள் என்ன தூக்கி போட்டாங்களா இல்லையா? அப்புறம் எடப்பாடினாங்க. அதே நாக்கு நாளைக்கு பேசும், மோடி தான் சிறந்தவன்னு சொல்லும். சொல்லக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியதான் அதிமுகவுடைய கட்சியினுடைய நிலைமை அப்படி இருக்கு.
இல்ல நீங்க சொல்றீங்க இப்போ பின்னாடி இவ்வளோ கேசஸ் இருக்கு, இந்த மாதிரி நெருக்கடிகள் ஏற்படும், பெரிய பிரச்சனைகளை சந்திப்பாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது இதெல்லாம் தெரியாமையா இதை பத்திலாம் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த மாதிரி கேஸ் இருக்கிற விஷயங்கள், இப்போ நாளைக்கு இப்படி பிரிஞ்சு வந்தோம்னா இப்படிலாம் அழுத்தம் கொடுப்பாங்க இப்படிங்கிறதெல்லாம் தெரியாம இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார்ல. அப்போ ஏதோ ஒரு பிளான் இருக்கு இல்லையா? இப்போ அவர் 2026 வச்சு கால்குலேட் பண்றாரு. இப்போ 26 வரும்போது பிஜேபி கூட இருந்தா நம்மளுக்கு சரியா வராது, தனித்து இருக்கிறது, பிஜேபி கூட இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். அப்படின்ற போது அது அதிமுகவுக்கு வலிமையை கொடுக்கறத ஏன் பார்க்கல?
ஒண்ணுமே கிடையாது, பேசிக்கான விஷயங்க. அவன் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணிச்சு அப்போ வந்து மேல வந்து ரெய்டு விட்டுருக்குது, கலைஞர் கீழே இருக்காரு, 60 சீட்டு மிரட்டி வானாலும் இல்லையா? அப்படின்ற போது மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்க்கிற அளவுக்கு ஆற்றல் மிக்க தலைவர் எடப்பாடியா? கிடையாது. ஒன்று. அதுக்கடுத்து வந்து இவர் ஆலோசனை பெற்ற ஜெயக்குமார் ஆகட்டும், இருக்கிற முனிசாமி ஆகட்டும், இந்த மாதிரி பதர்களுடைய பேச்சை கேட்டதால தான் எடப்பாடி கவுந்து விட்டார்னு சொல்லுவேன். ஒண்ணு. இன்னைக்கு அப்படி சொல்லுகிற முனிசாமி அவர்கள் தருமபுரியிலே அன்புமணியுடைய ஒய்ஃப் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம். அதுக்கு என்ன சொல்றீங்க? இவர் யாருக்கு விசுவாசமா இருக்காரு?
ஏன் இல்ல, அவர் அதிமுகவுல ஒரு முக்கியமான அதிமுகவினோட அபிமானி, முக்கியமான ஒரு பர்சன் ஒருத்தர்.
ஜாதிக்காக விசுவாசமா இருக்காரு. அப்படியேப்பட்ட முக்கியமான புள்ளி ஏன் தருமபுரி மாவட்டத்துல அதிமுக கம்மியான ஓட்டு வாங்க போகுது, அங்க அதிமுக எல்லாம் சௌமியா அன்புமணிக்கு வந்து போகுது, அதுக்கு யார் காரணம்? முனுசாமி தான் காரணம். நான் நன்கு சொல்றேன், தருமபுரியில அன்புமணியுடைய ஒய்ஃப் ஜெயிக்கிறதுக்கு முனுசாமி பெரும் ஆதரவு பண்ணிருக்காரு. நான் குற்றச்சாட்டா வைக்கிறேன், நான் எனக்கு தெரியும், டேட்டாஸ் தெரியும். அந்த அளவுக்கு ஓட்டு வந்து மிகப்பெரிய சரிஞ்சிருக்கு.
இல்ல நீங்க சொல்றது அவர் அதிமுகவுக்கு துரோகம் பண்றாருன்ற மாதிரி இருக்கு.
100% பண்றாரு.
அதை எப்படி பண்ணுவார் ஒரு அதிமுக அபிமானி?
அப்படின்னா அதிமுக ஓட்டு ஜெயிக்க வச்சுங்களா? அதிமுக ஓட்டு ரீடிங் ரெண்டாவது இடத்துல வரணும்ல, எப்படி மூணாவது போகுது போகும்?
இல்ல வெற்றி தோல்வி நடக்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் சார். ஐ மீன் ஒரு யூஸ்வலான ஒரு அதை ஏன் இந்த கோணத்துல பார்க்கணும்னு நான் கேட்கிறேன்.
அதாவது தோழர் இல்ல அந்த மாதிரி பாருங்க, நான் பார்க்கல. முனுசாமி அவர்கள் அன்புமணி அவர்கள் ரகசியமா சந்திக்கப்பட்டு அவர் வெற்றி பெற்றார், மத்திய அமைச்சர் ஆகிவிடுவாங்க, தயவு கூர்ந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சொல்றதுக்காக ஜாதி அடிப்படையில் கன்சிடர் பண்ணுங்க. அப்படின்னா கட்சி துரோகம் செஞ்சுக்கிறார் இல்லையா முனுசாமி? வேணா 4ஆம் தேதி பாருங்க, தருமபுரியில் ஏடிஎம்கே எவ்வளவு நிலைமையில வருதுன்னு ஓட்டு வந்து பாருங்க. அப்ப முடியும் நீங்க சொல்ற கரெக்டா தப்புன்னு பாத்துங்க, செக்அப் பண்ணி பார்த்து கிராசிங். நான் இன்னைக்கு சொல்றேன் இல்லையா, 4ஆம் தேதி தருமபுரியில் எவ்வளவு ரீடிங் வருதுன்னு பாருங்க. ஏடிஎம்கே
அப்ப ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுகவின் நிலை தான் என்ன?
அரோகதி. பிஜேபி கிட்ட தாக்கு பிடிக்கிறது கஷ்டம், திமுக தாக்கு பிடிக்கிறது கஷ்டம். இந்த பக்கம் திமுக குடைவாங்க, அந்த பக்கம் பிஜேபி குடைவாங்க. அதுல எல்லாமே மடியில 10 வருஷமா அடிச்சு பணம் குவிச்சு வச்சிருக்காங்க. மொத்த பேரும் அண்டர் கிரவுண்ட் அடிப்பாங்க. இதான் நடக்கும்.
இல்லைண்ணா இன்னொரு விஷயம், அங்க 26 கால்குலேட் பண்ணும்போது
விஜயபாஸ்கர் மாதிரி ஒரு 1 நம்பர் 420 யாரும் கிடையாது.
அதுக்கடுத்து இருக்கிற வேலுமணியை அடிச்சுக்கிற கொள்ள கொஞ்சம் கொஞ்சம் கொள்ளல. விஜயபாஸ்கர் மிகப்பெரிய நடிகர், மகா நடிகர். அந்த அளவுக்கு ஒரு அமைதிப்படை சத்யராஜுக்கு அப்பனா இருக்க வேண்டிய ஆள். அவ்வளவு கொள்ளை, அவ்வளவு கலெக்ஷன், அரபு கரப்ஷன். குட்கா புகழ் விஜயபாஸ்கர், குட்கா புகழ் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரே, 100 கோடி ரூபாய் கைவிட்டு பிறகு அன்னைக்கு வந்து சேட்டு வந்து 100 கோடி ரூபாய் கொடுக்க தலைவர் ஸ்டாலின் கிட்ட போறாங்க. அன்னைக்கு தடுத்த காரணத்துக்காக தான் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வருஷமா குட்கா புகழ் விஜயபாஸ்கர் சொன்னார். அப்புறம் போது அதிக லெவலில் வந்து பணத்தை சூடிய நபர் வந்து சேகர் ரெட்டிக்கும் இவருக்கும் முத முதல்ல உறவு வந்ததே விஜயபாஸ்கர் தான். விஜயபாஸ்கர் மாதிரி ஒரு மாஃபியா, பணம் கொடுக்குற மாஃபியா உலகத்துல யாரும் கிடையாது. ஸோ அப்படின்ற போது அவர் மேல வந்து பார்த்தீங்கன்னா விட்டாங்கன்னா மொத்த பேரும் ஒன்று திருச்சி அவுட்டா, வேலுமணி அவுட்டா, இப்படி முனுசாமி ஒன்று டம்மி பீஸ் விட்டுருங்க, மீதி எல்லார் மேலேயும் வந்து பணம் குவிச்சு வச்சிருக்காங்க 10 ஆண்டுகளா. அது எல்லாமே மாட்டிக்குவாங்க, எல்லாமே தப்ப முடியாது. ஸோ அதனால வந்து எல்லாமே நேர்மையான தலைவர் கிடையாது, கையூட்டு பெறாத தலைவர்கள், கையூட்டு பெறப்பட்ட தலைவர். அதனால அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறி.
இல்லை, ஆனால் நீங்கள் இப்படி சொல்லும்போது 2026 கணக்கு வச்சு இப்போ சொல்கிற நிறைய அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், இப்போ 2026ன்ற வரும்போது திமுக கூட இருக்கிற முக்கியமான கூட்டணி கட்சிகள் கூட அதிமுக கூட போக வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில கட்சிகளும் அதிமுகவோட ஒரு வருவாங்க, கூட்டணி வைப்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அப்ப அப்படிலாம் இருக்கும்போது அதிமுக 2026 பொறுத்த மட்டில் பார்க்கும்பொழுது வலிமையாக தான் ஆகும் அப்படிங்கிற ஒரு பார்வை தானே வைக்கப்படுது.
நான் அரசியல் முறையில் பேசுற மாதிரி நான் பேச மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வருமானம் ஒன்றும் கண்டிப்பாக கொடுத்து வைப்பாங்க. அது மாதிரி நான் இல்லை, நான் காசு வாங்கலை, என்கிட்ட என்ட்ரி கொடுங்க, நான் கொடுத்துட்டு போறேன். நாளைக்கு நடக்குது இன்னைக்கு சொல்றேன். பட் என்னன்னா அதிமுக அந்த நிலைமை இல்லை. இவன் கண்டென்ட் அடுத்து கண்டினியூ பண்ணி பேசிட்டு போவாங்க, அது மாதிரி நான் பேச மாட்டேன். பட் இன்னைக்கு இருக்க சொல்ல அதிமுக கூடாரம் காலியாகும், அவ்வளவுதான் உண்மை, ஃபேக்ட். சரிங்களா? இவங்க வந்து கண்டென்ட் அப்படியே இருக்கிற இந்த எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போ அந்த நிலைமை இல்லை. அப்படி சொல்லும்போது செல்வ பெருந்தகை வந்து 25 கோடி ரூபாய் வந்து கார்கிக்கூடிய மாங்கட்ட பணத்தை கொடுத்தா காங்கிரஸ் கட்சியோட தலைவர் ஆகிறாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அடுத்து வந்து அதிமுக இது திமுக கூட்டணி வந்து வெளியே போறதுக்கு மெயின் காரணமே செல்வ பெருந்தகை இருப்பார். அதுக்கு என்ன சொல்றீங்க சார்?
இல்ல ப்ரூஃபோட சொல்றீங்களா?
எனக்கு வந்து தகவல் சாதாரண சாரம் சொல்லல, எனக்கு வந்து தகவல். நான் எல்லாருடைய லாபி லிங்க்ல இருக்கக்கூடிய நபர் நான். ஸோ ஒருத்தோட இல்லை, யாரு என்ன எங்க பண்றாங்க என்ன செய்யறாங்க யாருடைய தொடர்பு. நீங்க மயிலாடுதுறையில ஒரு கேண்டிடேட் வந்து அதோடைய கேண்டிடேட்டுடைய தொடர்புல எப்படி சீட்டு வாங்குச்சு வரையும் எனக்கு தெரியும். ஸோ அதனால என்ன சொல்றதுன்னா எல்லாமே திரைமறைவு நடக்கிற அரசியல் வெவ்வேறாக இருக்கிறது. அதனால நிச்சயமாக சொல்றேன்,
இல்ல, இப்ப அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் திடீர்னு இப்போ காமராஜர் ஆட்சின்னு சொல்வதாக இருக்கட்டும், காமராஜர் இல்லத்தை சரியா பராமரிக்கணும் இப்ப திமுகவுக்கு எதிராக பேசுவதாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியை முன்னிலைப்படுத்துவதாக இருக்கட்டும், காங்கிரஸ் ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்வதாக இருக்கட்டும், அப்ப இதனுடைய ஒரு இது எதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு செல்வ பெருந்தகை பேசுறாருன்னு நினைக்கிறீங்க?
ஜூன் 23ஆம் தேதி சுனில் அவர்கள் காங்கிரஸ்ல இணையப்படுறார். 25, 26ல தென்னு சவுத் இந்தியாவுக்கு பொறுப்பாளர் வரப்போறாரு. ஸோ அதால வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக காங்கிரஸை வளர்க்கின்ற ஒரு தாட்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்குற போது இந்த தோல்விக்கு பிறகு, இந்த ஜூன் 4 தோல்விக்கு பிறகு இந்திய கூட்டணி அந்த காங்கிரஸ் திமுகவுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ். ஸோ அதெல்லாம் கழட்டி விடுவான்றது செல்வ பிரதிக்கு நன்கு தெரியும். ஏன்னா வந்து எதுவுமே வந்து அவர் வந்து இங்கே வந்து திமுகவுக்கு உடன்பாடு சரியில்லை.
இதுக்கு மேல் திமுக காங்கிரஸ் பையன் பிரயோஜனம் கிடையாது. எனக்கு பிஜேபி எங்க ஆட்சி இருந்தாலும் அழுத்தம் அதிகமா இருக்கும். ஸோ அதனால வந்து அப்படி கண்டு காணாம கொஞ்சம் இடைவெளியோட இருப்பாங்க. அதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும் இல்லையா? மற்றபடி திமுகவும் காங்கிரஸும் ஒன்று சேர்றது ரொம்ப கம்மி.
இல்ல, அதாவது இப்போ ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு ரொம்பவே அழுத்தமா வழிமொழிகிறது வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இணைபிரியாத ஒரு கூட்டணியாக திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவ் அப்படிங்கிறதும் இங்க
திமுக முன்னாடி யாரோட இருந்தாங்க காங்கிரஸ்?
ஏடிஎம்கே கூட இருந்திருக்கிறாங்க முதல்ல.
அதுல யார் இந்த அரசியல் தேர்தலில் யாரு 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 அப்படின்னு நிலை கிடையாது. சரி, அப்படி சொல்ல போனா ராமதாஸ் அவர்கள் மயிலாப்பூர்ல ஒரு முக்கியமான அம்மையார் மூலமும் ஒரு பெரிய தொகை கொடுக்கப்பட்டு நாளை காலையில் அனௌன்ஸ்மெண்ட் சொல்ற போது உடனடியா வந்து பாஜக கூட கூட்டணி ஏன் சொன்ன ராமதாஸ்? அந்த அந்த பேசப்பட்ட நபர் பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா 2020 நம்ம உங்களோட தான் ஏதோ வாகன பொருளை வந்து கொடுக்க மாட்டோம், அடுத்து பாத்துக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க? அரசியல் கட்சி தேர்தலுக்கு போது அப்போ மாறிட்டே இருக்கும். இது அரசியல். சோ அதை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும்னா, எனவே இனி வரும் காலத்துக்கு 2026 ஸ்டாலினுடைய பிள்ளை உதயநிதி முதலமைச்சர் ஆக முடியாது, சரிங்களா? இப்ப வந்து டெப்டி பிஎம் ஆக ஸ்டாலின் அவர்கள் ஆசை, 5 ஆசை, எனக்கு ஒரு ஆசை, அது வந்து தொல்லோடிக்கு பேராசைன்னு சொல்லிட்டு ஜூன் 4ஆம் தேதிக்கு இந்திய கூட்டணி தான் ஜெயிக்க போது. அவர் ஆட்சி வந்து deputy PM, deputy prime minister வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஆக போறாரு, தமிழகத்தின் முதலமைச்சராக உதயநிதி ஆக போறாரு. 5 அமைச்சர் கனிமொழி, தயாநிதி மாறன், ராஜா, அதுக்கடுத்து வந்து மத்தவங்க 5 பேர் லிஸ்ட் எடுத்தாச்சு. கேபினட் மினிஸ்டர் மறுபடியும் தகவல் தொழில்நுட்பத்தை வாங்கணும், கேஸ் எல்லாம் விடுபடணும், எல்லா கேஸும் ஃபர்ஸ்ட் பிஜேபி போட்ட தலைவர் இருந்து வெளியே வந்துட்டு நம்ம எல்லாம் மறுபடியும் மாதிரி கொள்ளடிக்கணும். கனவு இருக்க முதலமைச்சர் சனிக்கிழமை வந்து டெல்லிக்கு போறாரு. நீ என்ன பேசுறீங்க? கனவு காணும் முதலமைச்சர் அப்துல் கலாம் சொன்ன கனவு காண பெருசா கனவு கொண்டு வச்சிருக்காங்க. இந்தியா லெவல்ல இந்தியாவை காப்பாற்றணும், கையூட்டு பெற்று காப்பாற்றணும். அப்புறம் what is democracy? முதலமைச்சர் கனவு கண்டுட்டு இருக்காரு.
இல்ல, டெபியூட்டி பிஎம் ஆகணும் அப்படிங்கிற பேச்சு அந்த அளவுக்கு உறுதியா இருக்கா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்?
அந்த அளவுக்கு அதை குத்து நகைச்சுவையா சொல்றது, நான் 10 ஆண்டுக்கு முன்பு நான் திராவிட இயக்கத்தினுடைய தலைவரோட நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர் நானெல்லாம் அப்ப இருந்தபோது அப்போ வந்து ஆட்சி நம்ம தான் அடுத்து மினிஸ்டர் லிஸ்டே போட்டு வச்சிட்டாங்க. தமிழ்நாட்டு கவர்மெண்ட் நம்ம தான் அப்புறம் அடுத்த கதை படு தான் தோச்சு. அது மாதிரி எப்பவுமே இவங்க அட்வான்டேஜா முன்கூட்டியே இது பண்ணாங்க. பென்னுன்னு ஒரு நிறுவனம் இருக்கு, பொய் நிறுவனம், அதுக்கு என்னன்னே தெரியாது, தலையும் வாழும் இல்லை. ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்டாஃபுக்கு 1 லட்சம் கொடுத்து ஒரு தெராம்பட்ட அன்பகத்தை ஒரு ஆபீஸ் போட்டு வச்சிருக்காங்க. அதுங்களுக்கு என்னன்னே தெரியாது. மாசம் 1 லட்சம் சம்பளம், 500 பேர் வேலை செய்யறான். ஸோ அவனுக்கு என்ன லீடர் கோஆர்டினேட் கூட. அது மாதிரி இவங்க தப்பு தப்பா சொல்றாங்க. நீங்க தான் வந்து அடுத்து வந்து நம்ம டெப்டி மினிஸ்டர் மத்தியில் நம்ம தான் ஆட்சியாள போகுதுன்னு சொல்லிட்டு மத்தியில் எழுதி வச்சுங்க. கட்சி நிச்சயமா சொல்றேன், மோடி அவர்கள் மிகப்பெரிய சக்தியாக மூணாம் முறை ஆட்சி உட்காருவார்.
இல்ல, இவ்வளவு தூரம் பிளான் பண்றவங்க அப்போ அவங்களுக்கு வந்த தகவல் படி அவங்க பண்ண கள நிலவரப்படிலாம் பார்க்கும்போது ஐஎன்டிஏ கூட்டணியுடைய வெற்றி உறுதி அப்படின்றதுனால தான் இவ்வளவு ப்ராசஸ் நடக்குது.
அது தப்பா புரிஞ்சு என்டிஏ கூட்டணி வெற்றி உறுதி, அவங்க தான் தப்பா புரிஞ்சிருக்காங்க. திமுக 4ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும். மூணாம் மோடியை ஃபேஸ் பண்ணி வீழ்த்துற அளவுக்கு ஒரு தலைவர் இல்லைங்க. அதாவது நீங்க கலைஞர், குலாம் நபி ஆசாத்து, ஐக்கிய குஜராத் இருந்தாங்கன்னா அப்ப ஆளுமிக்க தலைவர் ஒரு கட்டமைப்பை ஒருங்கிணைச்சாங்க. இங்க இருக்கிறதெல்லாம் செயற்கை தலைவர்கள். இப்ப ஸ்டாலின் ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், எல்லாமே செயற்கை தலைவர்கள். இவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்க முதல்ல ஐக்கிய குஜராத் வந்து தேவகவுடெல்லாம் ஆனபோது அனைத்து பேரும் ஒத்துமையாந்து ஆனாங்க, கூட்டணி வச்சாங்க, வலுவன். இன்னைக்கு அப்படி இருக்க நிலைமை. கேஜ்ரிவால் ஒரு பக்கம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பக்கம் பஞ்சாப்ல வந்து காங்கிரஸை கத்து கத்துன்னு கத்துறாரு, டெல்லியில கத்து கத்துன்னு கத்துறாரு. இப்படி எல்லாம் முரண்பாடா இருக்கு. 5 மாநில தேர்தலையும் முரண்பாடு, இதுலையும் முரண்பாடு. பஞ்சாப்ல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸும் அரவிந்த் கெஜ்ரிவால் பயங்கரமா ஃபைட் போட்டி இருக்கிறாங்க, சண்டையிடுறாங்க, டெல்லியில சண்டையிடுறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கிற போது இதெல்லாம் ஒத்து சார். கொள்கை திமுக அதிமுக ஒன்று சேருமா? மறைமுகமா ஒன்று சேரும். அண்ணாமலை வீழ்த்தது பண்ணாங்களே, வேலுமணி பண்ண சொன்னாங்களே, உண்மையை போய் தெரியாது. அது மாதிரி மறைமுகமா வந்து செய்வாங்க. ஏன்னா அப்போ வந்து எடுத்துக்காட்டு துரைமுருகனை வந்து பார்த்தீங்கன்னா வீரமணியோட நெருக்கமா இருப்பாரு, வீரமணி துரைமுருகன் இருப்பார், ரகசியமா ஜோலார்பேட்டை ஏழை மலை சந்திச்சுக்குவாங்க. அவங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டம்மி கேண்டேட்டை வந்து போட சொல்லி போனாங்க, துரைமுருகன் போடுவாரு, அதுக்கடுத்து இப்படி போடுவாங்க. இந்த கேம்லிங் எல்லாம் எடிபி டிஎம் இருக்கு. அது மாதிரி அங்க இருக்கா? கிடையாது. சோ அவருடைய சித்தாந்தம் வேறு. அவர் பிஎம் ஆகணும் அவர் கனவு, மம்தா பிஎம் ஆகணும் கனவு. சோ அப்படின்ற போது இங்க இவர் டெப்டி பிஎம் ஆன கனவு. சோ கனவில் இருக்கிற தலைவர்கள்கிட்ட எப்படிங்க ஜாதிக்கு வெற்றி பெறும்? அதுக்கான செயல். சரி ரைட்டு. அண்ணாமலை கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, இப்படி டெல்லி எல்லாம் இந்தியா முழுக்க போனார். பேன் இந்தியா தலைவரானார். தமிழ்நாட்டில் எடப்பாடியோ ஸ்டாலினோ கும்மிடி பூண்டி கன்னியாகுமரி போனாங்களா? அவங்க ஆதரவனா பேசுனதுக்கு வேண்டாம். சோ இவங்களுடைய அளவுகோல் அவ்வளவுதான். எவ்வளவு போனாலும் கும்மிடி பூண்டில பார்டர்ல இருந்து ஆந்திரா பார்டர்ல இருந்து கடைசி கன்னியாகுமரி தான் போக முடியும்.
இல்ல, அவங்க போகலைனாலும் அவங்க பேசின பேச்சுக்களாக இருக்கட்டும், செயல்பாடுகளாக இருக்கட்டும், அதை பிரதமர் மோடியை நார்த்ல வச்சு பேசுற அளவுக்கு திமுக
எதுக்கு பேசுறாங்க? இங்க பீகார் காரணம், ஊபி காரணம், பானிபூரிக்கே சோலாகே அந்த கேள்வி சொல்லி கக்கூஸ் கழுவுறான், டாய்லெட் இது பண்றான், ஹோட்டல்ல வந்து இன்னைக்கு ஹோட்டல்ல இருங்க சார் ஒண்ணு
இல்ல, அந்த பிரதமருடைய பேச்சின் வாயிலாகவே அவங்க ஒரு இந்தியா லெவல்ல அவங்க போய் ரீச் ஆகுறதுன்றது அதை நீ அப்சர்வ் பண்ண பாக்கலையா?
அசிங்கப்படுத்திருக்காரு. மக்களே உங்களை இழிவாக பேசக்கூடியவங்க உங்களை கக்கூஸ் கழுவுறன்னு சொல்றான், ஹோட்டல்ல எச்சத்தட்டு கொடுக்கறான், உங்களை இழிவுபடுத்துறான், தென்னாட்டுல இப்படி ஒரு தலைவர் சொல்லுங்கிறான், அதோட கூட்டணி வச்சுக்காங்க, சனாதனத்தை பத்தி பேசுறான், சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய வடநாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் உங்களெல்லாம் கொச்சப்படுத்துறான், கேவலப்படுத்துறான், அவங்களோட கூட்டம் வச்சுக்கிற அந்த கட்சிக்கு ஓட்டு போகணுமா கேட்கறாங்க. அத என்ன தப்பு இருக்கு? நீங்க பார்க்க பார்வை வெவ்வேறாக பார்த்தா அது இருக்கும். சரி, திருடன் சொன்னாரு, எழுதி கொடுத்தா அப்படியே சொல்ல, எழுதி கொடுத்தா அப்படியே நியூஸ்ல போட்டாங்க. அது என்ன அது சொன்ன அர்த்தம் முழுசா புரிச்சா? புரியல. சோ இப்படி புரிந்து கொள்ளாம இருக்கிற ஒரு ஆட்சி, செயலில்லாத ஆட்சி, சிந்தனை இல்லாத ஆட்சி, ஒரு பூஜ்ய ஆட்சி திமுக ஆட்சி.
நான் இன்னொரு விவகாரம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ
இது துணையாக இருக்கும் எடப்பாடி அவர்கள்.
இல்ல, நான் ஓகே, நான் இதுல பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுல என்ன நடக்குதுன்னு. நான் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இங்க வந்து விஜய் அவர்கள் அவருடைய கட்சி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ப்ராசஸ்ல நடந்துட்டு இருக்கும்போது தேர்தல் ஆணையத்துல அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க ஃபர்தரா. இப்போ அந்த பேச்சுக்கள் போகும்போது வந்த சீமான் கூட கூட்டணியா அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் இங்க எழுந்துகிட்டு இருக்கு.
நிச்சயமாக ஒரு
விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்தை இப்போ அவருடைய ஸ்டெப்ஸ் எப்படி பார்க்குறீங்க? சீமான் கூட கூட்டணின்ற அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
சிம்பிளாவே முடிச்சிட ஸ்டெப் எல்லாம் பார்க்கவே வேண்டாம். விஜய் அவர்கள் முதலமைச்சராக கேண்டிடேட் ஆகிறதுக்கு விருப்பம் கிடையாது. சீமான் அவர்களே முதலமைச்சர் கேண்டிடேட் நிக்க வச்சுட்டு ஒரு 100 சீட்டை ஜெயிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக சீமானும் விஜயும் ஒண்ணு சேர்ந்தா எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ண போறாங்க 2026. அதை நோக்கிய பயணமாக அமையும். நிச்சயமாக 15% ஓட்டை இன்னைக்கு இருக்க சொல்ல பிரிப்பாங்க. கிட்டத்தட்ட 50 லட்சத்துல இருந்து 70 லட்சம் ஓட்டுகள் வந்து இன்னைக்கு விஜய் சைடு இருக்கு. சீமான் சைடு இருக்கும்போது 1 கோடி 1,00,000 ஓட்டுகள் இன்னைக்கு இவங்களால வாங்க முடியும் எலெக்ஷன் வந்தா. அப்புறம் போது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சவாலாக இது அமையும். இதை புரிந்து கொண்டு களத்தை தான் சாதகமாக வேலை செய்து தனக்கு சாதகமாக்கி கொண்டானா சிறந்தது. இல்லைன்னா இன்னைக்கு இந்த பார்லமெண்ட் தேர்தலில் வந்து 24 12 இப்ப 28 12 18ல இருந்து 24% ஓட்டை பெற்றோம் மகிழ்ச்சி அடையக்கூடாது. இது அப்படியே ரிட்டர்ன் மாறும். மாநில தேர்தலில் அப்படியே 8% பிஜேபி மாறிடும். அதனால தன் இதுக்கு ஒரு காலத்துக்கு அரசியலை எப்படி காயனத்துக்கு கொண்டு போறானோ அதை பொறுத்தான் 2020 எதிர்காலமும் அமையும்.
ஆனா இங்க சீமானோட ஒரு தனித்துவமே அவர் யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான். இப்போ ஆனா விஜய் கூட கூட்டணி அப்படின்னா இப்போ அந்த இடத்துல அந்த தனித்துவம் உடைஞ்சிராதா? அது ஒரு மாதிரி நெகட்டிவா ஃபார்ம் ஆகி அது ஒரு பின்னடைவை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்க?
காலம் எவ்வளவு காலம் தான் போராட முடியும். இன்னொரு விஷயம், அவங்க மனைவி அவர்கள் வந்து லாஸ்ட் தேர்தலே வந்து இந்த எம்பி தேர்தலே அதிமுக கூட்டணி வைக்கணும்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்க. தனித்தே எவ்வளவு தான் போராடுறது, ஒரு கூட்டணி போது அந்த அம்மையாருடைய பேச்சு ஏற்றுக்காம இருந்தார் சீமான் அவர்கள். அப்படி இருப்போது வருகிற சட்டமன்றத்தில் அதிமுக திமுக வைக்கல. ஸோ புது ஃபார்முலாவா ஒரு கூட்டணியை விஜயோட சேர்றாங்கன்னா அந்த பாயிண்ட் ஆஃப்ல பாருங்க. ஸோ ஒரு நமக்கு ஒரு துணை தேவைன்றப்போ அவங்க சேர்றாங்க. அப்படி சொல்ல போனா சீமான் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிறு அமைப்புகளோடு சேர்ந்து போன சட்டமன்றத்தில் நிக்கலையா, நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கலையா? அது மாதிரி விஜய் அவர்களும் அவங்களும் சினிமா நண்பர்களா இருப்பதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து கண்டஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்து போங்க. ஏன் கூட்டணின்னு பாக்குறீங்க? கூட்டாண்மை தான் வெற்றி பெறும். மாநிலத்தில் மாநில சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சி அப்படின்னு சொன்னது என் திமுக தானே. அப்படி மாநிலத்துல வந்து சீமானம் விஜய் வச்சுட்டா என்ன தப்பு இருக்கு? சோ அதனால வந்து சீமான விஜய் ஒன்று சேர்வது உறுதி, அது எந்த மாற்றமும் இல்லை, அது கன்ஃபார்ம் கூட்டணி தான். 2026 அதை நோக்கி இருக்கும்.
இல்ல விஜய் அவர்கள்
சீமான் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக விஜயை அறிவிப்பார்.
இல்ல விஜய் அதை விரும்புறாரா அப்படின்றது.
விஜய் வந்து விரும்பி விட்டார்.
இப்போ சீமான் பக்கம் இளைஞர்கள் ஓட்டு இதெல்லாமே இருக்கு. இப்போ விஜய் வராரு அப்படின்னா அது வந்து நிறைய பிரிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற போது அப்போ சீமான் வந்து மேபி யோசிக்கலான்ற ஒரு கால்குலேஷன் இருக்கு. அதனால விஜய் கூட இருக்கிறது நம்ம வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு நினைக்கலாம். அப்போ ஆனா விஜய் எப்படி நினைக்கிறாரு அப்படிங்கிறது
விஜய்க்கும் வழியில சீமானுக்கும் வழியில ரெண்டும் ஒன்று சேர்ந்துடும். அதை பத்தி ரொம்ப டீப்பா யோசிக்க வேண்டாம். ஒன்று சேர்ந்துடும். இன்னொரு விஷயம் வந்து விஜய் சீமான் கிட்ட இருக்க வந்து பார்த்தீங்கன்னா மொழி வந்து திணிச்சு வச்சிருக்காங்க சார். நிறைய இளைஞர்கள் தமிழ்நாடு முழுக்க பாக்குறப்போ அவனுக்கு என்னன்னே தெரியாம சீமான் மேல வெறி கொண்டு இருக்கான் சார். அதை நிறைய களத்துல பார்க்க முடியாது. நிறைய கல்லூரி மாணவர்கள், நிறைய இளைஞர்கள் எல்லாம் அந்த சமூக வலைத்தள சோசியல் மீடியா வாட்ஸ்அப் பார்க்குற எல்லா பையலும் இளைஞர்கள் எல்லாம் ஃபுல்லாக வந்து சீமான் சீமான் மாற்றத்தை கொடுப்பார் சீமான் சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கான் சார். அப்புறம் எப்படிங்க சொல்றீங்க? இங்க அண்ணாமலை சீமானுக்கான ஃபேன்ஸ் அதிகமாயிட்டாங்க. அண்ணாமலைக்கும் அண்ணாமலை கூடுதலா இருக்குன்னா சீமானுக்கு அதை விட கொஞ்சம் கம்மியா இருக்க ஒழிய மற்றபடி இளைஞர் மத்தியில அந்த ரெண்டு பேரும் வரவேற்கிறாங்க. அதெல்லாம் வந்து அது ஓட்டு மாறாது. விஜய்க்குன்னு வந்து ஃபேன் செக்டாருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது வேற கூட்டம், இது வேற கூட்டம். அது ரெண்டையும் கம்பேர் பண்ணாதீங்க. இவங்க சீமான் கட்சி தான் இருக்கு, சீமான் கட்சி கொஞ்சம் பேர் இருக்காங்க. எல்லா திமுக இருக்கிறான், அதிமுக இருக்கிறான், எல்லா கட்சியும் தான் இருக்கிறான். அதுக்கு என்ன சொல்றீங்க? திமுக பாதிப்பு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? திமுக விஜய் ரசிகர் இல்லையா? திமுக நிறைய ரசிகர் இருக்கானே. அப்புறம்
பெரிய நஷ்டம் அப்போ திமுகவுக்கு தான் ஏற்பட போகுதுன்றீங்களா?
கண்டிப்பா 2024 தமிழக முதலமைச்சர் அவர்கள் துர்கா அம்மையார் அவருடைய கனவு பழிக்காது. 2026 உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாக அமையும். திமுக இதுக்கு மேல வந்து பிஜேபி எதிர்கொண்டு அரசியல் செய்தே மிகப்பெரிய கடினங்க.
ஓகே
எல்லா மடியும் கனம் இருக்குங்க. அடுத்து கனிமூலத்துல வந்து ஒவ்வொரு நிமிஷம் உள்ள போறாங்க. பாஜக எதிர்கொண்டு இவங்க ஃபேஸ் பண்ணி 2 வருஷம் தாக்கி பிடிக்கிறதே பெரிய கஷ்டம். அப்புறம் எப்படி சொல்லுங்க? இந்திய கூட்டணி கூட்டம் வந்துட்டா இவங்க தப்பிச்சாங்க, இல்லைன்னா தப்பிக்கவே முடியாது. இதுதான் இருக்கிற கல அரசியல்.
ஓகே ஓகே அப்போ நான் ஒரு ஃபைனலாக இதில் வந்து கன்க்ளூசிவாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜூன் 4ஆம் தேதி வரப்போகிற ரிசல்ட்டை மையப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் 4 கட்சியிலும் இல்லை அப்படியே விஜய் வர்றதுனால அதையும் சேர்த்துக்கலாம், தமிழக வெற்றி கழகத்தையும் சேர்த்துக்கலாம். என்ன மாற்றங்கள் 2026 நடக்க வாய்ப்பு இருக்கிறது இப்போ வர ரிசல்ட்டை மையப்படுத்தி பார்க்கும்போது?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ். இப்போ பாஜகவுக்கு வந்து என்ன ஒரு பிக்சர் கிடைச்சிரும், அவங்களுக்கான ஓட்டு வங்கி என்னன்றது தெரிஞ்சிடும். இது அடுத்து டெவலப்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ற வேலையை பார்ப்பாங்க. அண்ணாமலைக்கு வந்து இந்த தேர்தல் அல்ல, 2026 தான் தன்னுடைய ஃபேஸ்க்கான தேர்தலாக இருக்குது. ஸோ அப்படி தன்னை தக்க வச்சு கொள்வாரா அண்ணாமலை? இதே இடத்துல சீமான் தன் நிலையை தக்க வச்சு கொள்வாரா? இப்போ போன சட்டமன்ற ரெண்டாவது இருந்தார், மூணாவது இருந்தார். அது மறுபடியும் தன்னை வந்து தான் ஒரு பெரிய கட்சியை தக்க வச்சுக் கொள்கிற சவால் அவருக்கு இருக்கு. இந்த அதிமுக நிலைமை தள்ளாடிட்டு இருக்கு. பல பிரிவுகள் இருக்காங்க. எடப்பாடி தலைமை தப்பிக்குமா இல்லை தலை போடுமான்றது இந்த இது இனி வந்த ஒரு வருஷம் 2025 முடியத்துக்குள்ள தெரிஞ்சு போயிடும். அந்த கூட்டணி கூடாரம் இருக்குதா இல்லை கலைஞ்சி ஒரு முதல் படத்துல அந்த மாதிரி ஓடி போய் மறைஞ்சாலும் அங்கே கக்கூஸ் கிக்கூஸ் மேலே போய் மறைஞ்சிட்டாங்க. அது மாதிரி இருக்கு. ஏடிஎம்கே ஆட்கள்லாம் எங்கெங்க மறைறான், எங்கெங்க கட்சியில போய் சேர்றான்னு தெரியாது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பிறகு ஏடிஎம்கே இருந்து பிஜேபிக்கு நிறைய பேர் போறதா கேள்விப்படுறேன். ஸோ அப்படின்ற போது அது மாதிரி யாரெல்லாம் நிற்கிறாங்க, யாரெல்லாம் போறாங்க, தன் மடியில் கனவு இருக்கு காப்பாற்றுவதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள அது ஒரு சிக்கல் இடையே 2025 தான் அது ஒரு முழு பிக்சரே கிடைக்கும். ஏடிஎம்கே எதிர்காலன்றது அப்பதான் தெரிய வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயும் சீமானும் வந்து இது எப்படி இந்த 2000 ஜூன் 4 ரிசல்ட்டுக்கு பிறகு விஜயர்கள் எப்படி யாரை எடுத்து அரசியல் பண்றாரு, திமுக ஏத்தா பிஜேபி ஏத்தா, எதை யாரை ஏத்தா அரசியல் பண்றான்றது அவருடைய வாக்கு வங்கி சேருதா சேரலைன்றது அதுக்கடுத்து தான் வந்து ஆய்வு செய்ய முடியும்.
அந்த ஒரு பொதுக்கூட்டம் வச்சு கொள்கைகள்லாம் சொன்னதுக்கு அப்புறம்.
ஏன்னா இப்போ யாரை ஏத்து அரசியல் மாநாடு முதல்ல மாநாடு. இன்னொரு விஷயம், அரசியலை யார் எதிர்க்காருன்னு தெரியல. இப்போ திமுக யாரோ ஒன்று எத்தாகணும், வேஷம் போட்டாச்சு, பப்புனு வேஷம் போட்டாச்சு. ஒன்னு ஒரு ராஜா வாழணும், நான் பப்புனா வாழணும், முடிவாயிப்போச்சு. அப்புறம் நீ யாரை எதிர்க்கிற? உன்னுடைய சித்தாந்தம் அதிமுக எதிர்த்தா பிஜேபி எதிர்த்தா திமுக எதிர்பண்றதை வேஷத்தை கலைச்சி ஆகணும். அப்படி கலைக்கிற போது தான் அது கூடுதலாக பிளஸ் மைனஸ் சொன்னா அப்பதான் வந்து டேட்டா உட்காரும். அதுக்கு முன்னாடி வந்து உட்காராது. எப்படி இருந்தாலும் சீமானும் விஜயும் ஒன்று சேருவாங்க, அதுல எந்த மாற்றம். ஏன்னா விஜய்க்கும் ஆதரவு வேணும், விஜய்க்கும் கூட்டணி ஒரு பலம் வேணும். அப்புறம் போது சீமானம் வந்து சினிமா துறையில் இருப்பதனால, நண்பராக இருப்பதால மேக்சிமம் அவங்க ரெண்டு பேரும் இணைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி தோழர்.